திருச்சியிலிருந்து அபுதாபிக்கும் அபுதாபியிலிருந்து திருச்சிக்கும் வரும் ஆகஸ்ட் 11ஆம் தேதி முதல் கூடுதலாக 4 விமான சேவைகள் தொடங்க உள்ளதாக இண்டிகோ விமான நிறுவனம் அறிவித்துள்ளது. அபுதாபி மற்றும் திருச்சி இடையே திங்கள், புதன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமை என வாரத்தில் 4 முறை விமானங்கள் இயக்கப்படும். அபுதாபியிலிருந்து இண்டிகோ விமானம் அதிகாலை 1 மணிக்கு புறப்பட்டு காலை 6:30 மணிக்கு திருச்சியை சென்றடையும். அதேபோல மறுமார்க்கமாக திருச்சியிலிருந்து காலை 7:30 மணிக்கு புறப்பட்டு காலை 10 மணிக்கு அபுதாபியை வந்தடையும். மேலும் இதற்கான முன்பதிவுகள் இப்போது தொடங்கப்பட்டுள்ளதாகவும் திருச்சி மற்றும் அபுதாபி இடையே 3ஆக இருந்த விமான சேவை தற்போது 7ஆக உயர்ந்துள்ளது. அதேபோன்று கோவை மற்றும் அபுதாபி இடையே நேரடி விமான சேவை ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் தொடங்கப்படும் என கூறப்பட்டுள்ளது. கோவை சர்வதேச விமான நிலையத்திலிருந்து ஷார்ஜாவுக்கு மட்டும் வாரத்தில் 5 நாட்களுக்கு நேரடி விமானங்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் கோவை மற்றும் அபுதாபி இடையே வரும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி முதல் இந்த புதிய சேவைகள் தொடங்கப்படும் என கோவை சர்வதேச விமான நிலையத்தின் இயக்குநர் கூறியுள்ளார். கோவை மற்றும் அபுதாபி இடையே வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் சனிக்கிழமை ஆகிய 3 நாட்கள் இந்த விமான சேவைகள் வழங்கப்படும். அபுதாபியிலிருந்து அதிகாலை 1 மணிக்கு புறப்பட்டு இண்டிகோ விமானம் காலை 6:25 மணிக்கு கோவை விமான நிலையத்தை சென்றடையும். அதேபோல மறுமார்க்கமாக மீண்டும் கோவையிலிருந்து காலை 7:40 மணிக்கு புறப்பட்டு காலை 10 மணியளவில் அபுதாபியை சென்றடையும். மொத்தம் 186 பயணிகள் பயணிக்கக்கூடிய A320 ரக விமானம் இந்த சேவைக்கு பயன்படுத்தப்பட உள்ளது. மேலும் இதற்கான முன்பதிவுகள் தொடங்கப்பட்டுள்ளதாக விமான நிலைய இயக்குநர்கள் கூறியுள்ளார்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.